Hello friends, எல்லோரும் இருக்கீங்க? நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணத்தை சுற்றி பார்த்துட்ருக்கோம். கும்பகோணம் வந்து அகல் ட்ராவல்ஸ் மூலிமா தான் நம்ம வந்து கேப் எடுத்து கும்பகோணத்தை சுற்றி பார்த்து வந்துட்டுருக்கோம். எல்லாம் ஆன்மீகம் சார்ந்த இடங்களில் போய் வந்துட்டுருக்கோம். ஒவ்வொரு கோயிலும் இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம வந்திருக்க இடம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு அற்புதமான இடத்துக்கு வந்திருக்கோங்க. ஆமாங்க, சிவபெருமான் கோயிலுக்கு வந்திருக்கோம். எழுத்தறிநாதர், அதாவது கல்விக்கு மிக முக்கியமான ஒரு ஸ்தலமாக கருதப்படுது. வாங்க, இது இந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவில் ஸ்தல வரலாறு என்ன, சிறப்புகள் என்னன்னு பார்க்கலாம். ஓகேவா, let's go.
Innambur Ezhuthari Nathar திருக்கோவில். இங்கு உள்ள ஈசனுக்கு எழுத்தறிநாதர் என்ற திருப்பெயர் உண்டு. எப்படி இவருக்கு இந்த பெயர் அமைந்தது அப்படின்றதை இப்ப பார்க்கலாம். அகத்திய முனிவருக்கு தமிழ் இலக்கணம் உபதேசித்த காரணத்தினால் இத்தல இறைவனுக்கு எழுத்தறிநாதர் என்று திருப்பெயர் பெற்றார். இக்கோவிலுடைய இன்னொரு சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது, சிவபெருமானாலே ஒரு திருவிளையாடல் தான், அது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அதே போல இக்கோவில்லையும் ஒரு திருவிளையாடல் நடந்திருக்குங்க. அது என்னன்னு பார்க்கலாம். சுதாமன் என்ற ஒருவர் இவ்வாலயத்தில் இருக்கும் ஈசனை மிக பக்தியோடு பூஜைகள் செய்து வந்தார். அவர் பூஜை மட்டும் செய்யல, இந்த கோவிலுடைய நிர்வாகத்தையே அவர் தான் பார்த்துக்கிட்டார். அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு சிவபக்தர். அவருக்கு எல்லாமே ஈசன் தான். அப்படி வாழ்ந்து வந்த அந்த காலத்துல மகாராஜா என்ன பண்றாரு, இந்த சுதாமன் கிட்ட இந்த கோவிலுடைய கணக்குகளை என்கிட்ட ஒப்பட அப்படின்னு சொல்லி ஆணையிடுறாரு. அதன்படியும் சுதாமன் என்ன பண்றாரு, கோவிலுடைய நிர்வாக கணக்கை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மன்னர் கிட்ட ஒப்படைக்கிறாரு. இங்கதான் சிவபெருமான் வந்து ஒரு விளையாட்டு ஆரம்பிக்கிறாரு. மன்னனுக்கு ஏதோ ஒரு சந்தேகம் ஏற்படுது, ஐயப்பாடு இந்த கணக்குல. அதனால நீங்க போயிட்டு நாளைக்கு வாங்க, நான் கணக்கு பார்த்து சரி பார்க்கறேன், நீங்க போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு சுதாமன் கிட்ட சொல்லி அனுப்பிடுறாரு. சுதாமன் வந்தவர் ஆலயத்துக்குள் சென்று சிவபெருமானை பூஜிக்கும் பொழுது அவர் மனசுல ஒரு கவலை ஏற்படுது. நம்ம இவ்வளோ சிரத்தையா இவ்வளோ சிறப்பா பூஜைகள் செய்து நம்ம கோவில் நிர்வாகத்தை ஒரு கரெக்டா நம்ம பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி இருந்தும் நம்ம கணக்குல ஏதோ ஒரு ஐயப்பாடு மன்னருக்கு ஏற்பட்டிருக்கே, அது என்னன்னு தெரியலையே, எனக்கு நான் எப்படி இதை சரி செய்வேன் அப்படின்னு ரொம்பவே வருந்தி அந்த ஈசன் கிட்ட வழிபடுறாரு. மறுநாள் காலையில வர சொல்லதாக அப்போ ஒருத்தர் வந்து சொல்லிட்டு போறாரு. மன்னர் வந்து உங்களுக்கு நாளை காலையில அங்க வர சொல்லியிருக்காரு, அந்த சில சந்தேகங்கள் இருக்கா, அந்த சந்தேகத்தை தீர்த்து வைக்கணும் அப்படின்ட்டு ஒருத்தர் வந்து சொல்லிட்டு போறாரு. அவ்வளவுதான், இவருக்கு ஒன்றும் புரியல.
ஈசனை கிட்ட வந்து மன உருகி வேண்டாரு. மறுநாள் காலையில இவர் போகிறதுக்கு முன்னாடியே சுதாமன் உருவத்துல ஈசனே அங்க மன்னரிடம் சேர்ந்து அனைத்து கணக்குகளையும் ஒப்படைத்து இவருடைய மனக்கவலையை தீர்த்து வைத்தார். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு அபூர்வமான ஒரு சிறப்பான இந்த கோவில் எழுத்தறிநாதர். அது மட்டும் இல்ல, இதோட இன்னொரு சிறப்பு நம்ம இங்க பார்க்கும்போது எல்லா கோவிலும் இருக்கக்கூடிய கருவறை நுழைவாயில் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒருத்தர் போயிட்டு ஒருத்தர் வர்றது போல மட்டுமே அமைந்திருக்கும். ஆனா இக்கோவில்ல மிக தாராளமாக பெரிதாக அந்த கருவறையில் இருக்கக்கூடிய நுழைவாயில் அமைந்திருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, இங்கு இருக்கும் ஈசனுக்கு யானையை வந்து பூஜித்தது. அதனால யானை போறதுக்கு பெருசா அந்த நுழைவாயில் இருக்கணும் இல்லையா, அந்த கருவறை இருக்கணும் இல்லையா, அதனால இந்த கோவில்ல மட்டுமே அவ்வளோ பெரிய நுழைவாயில் நம்மளால பார்க்க முடியும். சரி, இப்போ இந்த யானை இக்கோவிலுக்கு சிவனை பூஜித்தது ஏன் அப்படின்றத பார்க்கலாம். துர்வாச முனிவரின் சாபத்துக்குள்ளாகிய காட்டு யானையாக மாறிய ஐராவதம் என்ற யானை இறைவன் அருளால் இன்பூர் தலத்திற்கு வந்து இங்கே தன் பெயரால் ஒரு தடகம் உண்டாக்கி அதன் தோன்றிய நாதரை வழிபட்டு உயர்வு பெற்றது. ஐராவதம் உண்டாக்கிய புஷ்கரணி இப்பொழுதும் ஐராவத தீர்த்தம் என்ற பெயரிலேயே திருக்கோவிலுக்கு முன்னாடி விளங்குது. இக்கோவிலுடைய தலவிருட்சம் செண்பக மரம். இக்கோவிலுடைய ஒரு தனி சிறப்புன்னு நம்ம சொல்லும் பொழுது இங்கு கல்விக்கு மிக முக்கியமான ஸ்தலம் இது. கல்வியில தேர்ச்சி பெற நினைக்கிறவங்க இக்கோவிலுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய எழுத்தறிநாதரை நம்ம வணங்கினோம் அப்படின்னா அவங்களுக்கு கல்வி ஞானம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்ல, வாய் பேச முடியாதவங்க குழந்தைகள் இக்கோவிலுக்கு வந்து இக்கோவில் இருக்கக்கூடிய சுவாமிக்கு அர்ச்சனை செய்து இங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் இருக்காரு இல்லையா, குருக்கள் இருக்காரு இல்லையா, அவர் குழந்தை நாக்கில் இறைவனுடைய மந்திரத்தால் எழுதுவாராம் தேனை கொண்டு. அப்படி எழுதினா அந்த குழந்தை தொண்ணூறு நாட்களுக்குள் மெல்ல மெல்லமாக பேச துவங்கும் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுது. இதை பற்றி இக்கோவில் இருக்கக்கூடிய ஒருத்தர் சொல்றாரு, வாங்க கேட்கலாம்.
ஊமை, வாய் பேசாதவங்க, எழுத்து அறிவு இல்லாதவங்க, ஊமை, இவங்கெல்லாம் வந்தாக்கா நாக்கில் தேனில் எழுதி விட்டால் உடனடியாக அவங்களுக்கு தொண்ணூறு நாளில் அவங்களுக்கு உடனடியாக இது தெரியுது. அதான் வந்து அவங்க மணி வாங்கி கட்டிட்டு போயிடுவாங்க. அர்ச்சகர் சொல்லிடுவார், மணி வாங்கி கட்டுங்க, பேசு மணி கொடுத்தா ஓசை மணி வாங்கி கட்டுங்கன்னு சொல்லிட்டுவார். அதே மாதிரி மணி வாங்கி கட்டி அவங்கவுங்க நல்லபடியாக சௌகரியமாக நல்லபடியாக வராங்க.
வாய் பேச முடியாதவங்களும் இங்கே வந்து பெருமா அதாவது சிவபெருமானுடைய அபிஷேகத்தும் தேன் அபிஷேகத்தை நம்ம வாயில வந்து நம்ம அதை கொடுத்து சாப் எழுதிட்டா
நாக்கில் எழுதிட்டுட்டா தொண்ணூறு நாளில் அந்த பிள்ளை பேச ஆரம்பிக்கும். அப்பாங்கும் அம்மாங்கும் இப்படி போய் நிறையா பேர் வந்து மணி வாங்கி கட்டியிருக்காங்க. பேசி செஞ்சு இந்த பாருங்கள் மணி இருக்குது, பத்து கிலோ, அஞ்சு கிலோ, ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, மூணு கிலோ, முடியாதவங்க ஒரு பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு அது வரலையும் வாங்கி கட்டியிருக்காங்க. அதனால் ரெண்டாயிரத்தில் நான் கும்பாசம் பண்ண ஆரம்பித்தேன்.
அற்புதமான கோவில்.
அதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு கும்பாசம் ஆச்சு. அடுத்தபடி ரெண்டாயிரத்தி ப இதுக்கு இருபத்தி ஆறு கும்பாசத்துக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இருபத்தாறு. Super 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 super.
அது அதுக்கும் மணி கரெக்டாக அடிக்குது பாருங்க. நம்ம சொல்லி அடிக்கிறோம்.
அடிக்கிறது சிவபெருமான் நடத்தி அவர் நடத்திட்டு இருக்கார், அவர் நடத்திட்டு இருக்கார்.
அவர் அவருடைய இது அவர் நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் உள்ளே உட்காந்துக்கிட்டு என்ன செய்யணுமோ இந்த பாருங்க, உடம்பெல்லாம் சிரித்து போயிடும்,
சிலு எனக்கு சிலுக்கிறது போச்சு ஒரு செகண்டு சிலுத்துச்சு.
சிரித்து போயிடும். ஏன்னு கேட்டால் ரெண்டாயிரத்துலேருந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அந்த கோயிலுக்கு என்னவோ இதுக்கு இவருக்கு என்ன உற்சவமாக பண்ணிக்கிட்டு பார்த்துக்கிட்டு முருகனுக்கு நால்வர் சுந்த திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரேசர், மணிவாசகர், இவங்க நாலு பேரும் பாடியிருக்காங்க.
ம்
பாடி இவங்க நித்திய கல்யாணி கல்யாண கோலம், தவசு சுந்த சுகந்த குந்தலாம்பாள், இவங்களுக்கு என்னவோ செஞ்சுக்கிட்டு இது வரலையும் ஓடிக்கிட்டு இருக்கீங்க ஆண்டவன்.
பகவான் இந்த வீடியோ பார்க்குறவங்க மூலிமா இந்த கோவிலுக்கு வரணும். வந்து சிவபெருமான தரிசனம் முடிச்சுட்டு இங்கே இருக்க சிவபெருமானுக்கு உங்களால் முடிஞ்சதை இப்போ வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கும்பாபிஷேகம் நடைபெற போது உங்களால் முடிஞ்ச ஒரு கோவிலுக்கு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பண்ணுங்கன்றது இந்த வீடியோ மூலிமா நான் கேட்டுக்கிறேன்.
சரிங்களா போகுது கேட்டுங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா, உங்களை சந்திச்சது ரொம்ப நன்றி. இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா
ஆமாம், நான் இருக்கும்போது நீங்கள் வந்திருக்கீங்கல்ல, அதுக்கு சொல்லுங்கள். இவ்வளோ இது விளக்கமும் சொல்ல தெரியாது, குருக்களுக்கும் சொல்ல தெரியாதுங்க. நாங்கள் ரெண்டாயிரத்துலேருந்து இருக்கிறதுனால அந்த என்ன வரலாறு எப்படி.
ரொம்ப நன்றிங்க உங்களை சந்திச்சதில். சிவபெருமான தரிசனம் பண்ணது ஒரு அற்புதமான தரிசனம் நம்ம சேவித்தோம். ஆர்த்தி அற்புதமான ஆர்த்தி கிடச்சிது. உங்களை பார்க்க ரொம்ப பெரிய பாக்கியம். ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கும்பகோணத்திலிருந்து சரியா எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு.
ஸோ இந்த கோயிலுடைய ஸ்தல வரலாறு சிறப்பு விஷயங்கள் சொல்லியிருப்பேன். உங்கள் வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் முத முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சு விடுங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரிங்களா? சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? Please support me. அடுத்த பிளாக்ல பார்க்கலாம். See you, bye.